Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வந்து இந்த மாதிரி chutney பண்ணி கொடுத்தீங்கன்னா இட்லி தோசை எதுவாக இருந்தாலும் சீக்கிரம் காலியாகிடும். ஸோ இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு வந்து கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் வந்து கடுகு ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு நல்லா பொடிஞ்சதும் 2 வெங்காயத்தை நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். கூடவே வந்து ஒரு 10 பல்லு பூண்டையும் ஆட் பண்ணி நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா 3 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ 3 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்கி விடுங்க. ஸோ எல்லாமே வதங்கினதுக்கப்புறமா 2 கைப்பிடி அளவு கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை உடம்புக்கு ரொம்பவே நல்லது. இதோட கருவேப்பிலை ஆட் பண்ணும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2-3 தேங்காய் கீத்தை ஆட் பண்ணிக்கோங்க, சின்ன சின்னதாக கட் பண்ணி. ஸோ கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சைஸ், சின்ன லெமன் சைஸ் வந்து புளி ஆட் பண்ணிக்கோங்க. லெமன் சைஸுக்கும் கம்மியாக ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே உப்பையும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் வதங்கினதுக்கப்புறமா அதை ஆற வச்சு இந்த மாதிரி மிக்ஸி ஜாரில் போட்டு நம்ம நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வந்து இது தாளிப்புக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு கொஞ்சம் ஒரு ஸ்பூன் கடுகு, ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை, 2 காய்ந்த மிளகாய் ஆட் பண்ணி தாளிப்பு வந்து ஊற்றுனீங்கன்னா போதும். செம்ம வாசனையாகவும் டேஸ்டியாகவும் இருக்கும். ஸோ இந்த chutney நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக விரும்பி குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ thank you for வாட்சிங்.